மா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க
ஆ சரி, போட்டுறேங்க, மறக்க மாட்டோம்.
ஐயா. மாம்பழ சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க இந்த வாட்டி. நீங்க தீவிரமா ஏதாவது அதிமுக கட்சிக்காரங்களா இருந்தாலும் இருந்திருக்க இருக்கலாம். இந்த ஒரு வாட்டி கொஞ்சம் மாம்பழ சின்னத்துக்கு பார்த்து ஓட்டு போடுங்க. நம்ம ஊருக்காரர் நிக்கிறாரு, பத்திரக்கோட்டைக்காரர் நிக்கிறாரு, அதிமுககாரெல்லாம் முரசு நிற்கிது. அவங்க எம்எல்ஏவா இருந்தாரு, என்ன போனாருன்றது எல்லாருக்குமே தெரியும். மறந்துடாதீங்க. இடஒதுக்கீட்டுக்கார இருந்தாலும் எல்லாத்துக்கும் இந்த இவங்க தான் வந்து நிற்கணும் நம்மளுக்கு. கொஞ்சம் மறக்காம இந்த வாட்டி கொஞ்சம் மாம்பழத்துக்கு பார்த்து ஓட்டு போடுங்க. ஆ இல்லை இல்லை எல்லாம் முரசு வரைஞ்சிருந்துச்சா?
மாம்பழம்.
முரசு வரைஞ்சாலும் நம்ம ஓட்டு தான், வரைஞ்சிட்டு வரைஞ்சிட்டு போயிடுவாங்க. ஆஹ் நம்மளுக்காக யார் நாளைக்கு வர போறா? இன்னைக்கு உரிமையோட வந்து வரைஞ்சிட்டு போறவங்க யார் நாளைக்கு நம்மளுக்காக வருவாங்களான்ற கேள்வி இருக்குல்ல.
அது என் மச்சான் அந்த ஊரில் வாங்கிட்டான்.
ஆ
இது என் சொந்த தண்ணி, நான் வரிக்கூடாது.
அது சோத்துல இருக்கட்டும் ஐயா, மனசுல மாம்பழம் இருக்கட்டும். நம்ம ஓட்டு போடுறப்ப மாம்பழத்துக்கு மறந்துடாம ஓட்டு போடுங்க ஐயா.
போடும்
உங்களுக்கு இடஒதுக்கீடு தராமலே ஏமாத்துனானுங்க.
இப்போ தான்
கடைசி நிமிஷத்துல தான் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தானுங்க.
இப்போ வராரு.
இப்ப வராருங்க ஐயா, தங்கப்பிச்சான் வராரு. உங்க எல்லாரும் ஒரு ஓட்டை கூட மாத்தி போட்டுறாதீங்க, ஒரே ஒரு ஓட்டை கூட மாத்தி போட்டுறாதீங்க. எல்லா ஓட்டையும் மாம்பழத்துக்காக பார்த்து கொஞ்சம் போடுங்க. அப்போதான் நம்மளுடைய வெற்றி உறுதியாக சொல்ல முடியும்.
மாம்பழம்
சரிங்க
அவன்
சரிங்க. செவுத்துல இருக்கிறத நாங்கள் கவனிக்கிறதே இல்லைங்க, என் மனசுல மாம்பழம் தான். சரிதாங்க ஐயா.
அவன் மச்சான் அவன் யார்
சரி சரிங்க ஐயா. ஓ
அவன் மச்சான்.
ஆ ஆ ஓகே.
ஆமாம், அந்த அந்த ஊரில் இருக்கான். இது என் தம்பி, யாரையும் அடிக்கலாம் சொல்ல முடியாது.
சரிங்க சரிங்க சரிங்க.
அங்கே வந்து தம்பிக்காரனையும் சொல்ல முடியாது, மச்சான் யாரையும் சொல்ல முடியாது.
அதை பத்தி எங்களுக்கு தப்பே கிடையாதுங்க ஐயா. சோறு விளம்பரத்துல சோறு விளம்பரம் அடிச்சவங்களாம் ஜெயிச்சவங்கலாம் கிடையாதுங்க ஐயா.
அங்கே அங்கே ரெண்டு ரெண்டு பேர் வச்சுக்கோங்க.
ஆ ஆ புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க ஐயா. இந்த வாட்டி நான் உங்க வீட்டு பிள்ளையா கேட்குறோம், நம்ம புள்ள எல்லா சேர்த்துக்கும் இந்த வாட்டி ஒரு ஒரு ஓட்டி ஓட்டு போடுங்க.
ராமசாமி போடாமல் மோடிக்கு உண்டுங்க என் ஓட்டு.
ஆமாம், ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. சரிங்க.
ஏன்னா ஆறாயிரம் வருஷத்துக்கு ஆறாயிரம் எல்லாமே
ஆ எல்லாமே அங்கய்யா. இப்போ திரும்பி மத்தியில் வரப்போகிறது மோடி ஆட்சி தான் வரப்போகுது.
மோடி தான், மோடி தான்,
இங்கே யாரோ இப்போ முரசு சின்னத்தில் நிற்கிறோம்லாம் யார் பிரதமர் வேட்பாளர்னே தெரியாது.
மோடி தானே வரான்.
ஆமா,
கை வரணும் கை அவன் முன்னே சைக்கிள் அங்கே உத்தரப்பிரதேசம்
கைக்கு இங்க என்ன வேலை? ஆரண்ல இருந்து இங்க எதுக்கு துரத்தி விட்டானுங்க அவனை?
முன்னே சைக்கிள் கேரளாவில் சைக்கிள்.
ஆமா ஆமாங்க ஐயா,
அது ஒழுங்காக தலைவர்கள் கிடையாது.
கண்டிப்பாங்க ஐயா.
இவர் வந்து ப எட்டு ஒம்பது நாட்டை ஒம்பது மாநிலத்துக்கு பிரதமர் ஆயிடலான்னு பார்த்தாங்க. இவர் ஒன்று சொல்லி அனுப்பிட்டாங்க.
சரிங்க, நீங்களும் சொல்லுங்க ஐயா, உங்கள்கிட்ட பாக்குறவங்க சொல்லுங்க ஐயா. நன்றிங்க, வரேங்க ஐயா.